குலதெய்வ கனெக்ட் இல்லாமல் வர முடியாது. குலதெய்வம் எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 52,000 வீரர்கள் மகாபாரதத்தில் வீர மரணம் அடைஞ்சாங்க பார்த்தீங்களா? குலதெய்வம் அனுகிரகம் இல்லாட்டினா நம்ம ஜாதகமாக பலிக்காது. அவங்கவுங்க இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் இயங்கிக்கலாம். சித்தர்களே வந்து சுயநலமற்றவர்கள் தான். அப்படி இருக்கும்போது நம்ம அவங்கள வழிபடும் போது, திருமணம் பண்ணும்போது கல்யாணம் பண்ணுற அமைப்பு இருக்கான்னு பார்க்கணும். கடைசி வரைக்கும் சேர்ந்து வாழுமான்ட்டு இருக்கணும். 10-15 வருஷம் சேர்ந்து வாழ்ந்துட்டு பிரிஞ்ச குடும்பம்லாம் எத்தனையோ இருக்குது. குளமறிஞ்சு பொண்ணெடு, கோத்திரம் அறிஞ்சு பொண்ணை கொடுன்னு சொல்லுவாங்க. அப்படி பண்ணும்போது டைவர்ஸுங்க கேஸுக்கு நிறைய போக மாட்டாங்க. இந்த ஊரம் புள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் புள்ள தானே வளருங்கிறதுக்கு வந்த மனைவியை நல்லபடியாக வச்சுக்கிட்டா நம்ம பொண்ணு போகிற இடத்துல நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தன் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கறதுக்காக தான் சிவன் கோயிலுக்கு நம்ம போவோம். ஒவ்வொரு திசை வரும்போது அவங்க வந்து நம்மளுக்கு வந்து நல்லதாக சொல்லி கொடுப்பாங்க. நம்ம புத்தியை தெளிய வச்சுட்டு தான் போவாங்களே தவிர எந்த திசைக்கும் எதுவும் பயப்பட வேணாம். ஆனால் ஆன்மீகங்கிறது உண்மை. ஒருத்தர் யார் கைவிட்டாலும் அவங்க நம்ம ஆன்மீகமும் ஜோதிடமும் ஒருபோதும் கைவிடவே விடாது.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா Arulvakku ஆத்மயோகினி சரண்யா ஃப்ரம் கோயம்புத்தூர். இவங்க கிட்ட ஆன்மீகத்தை பற்றி பல கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம். ஓம் கிரியா பாபாஜி நம ஓம்.
மகா அவதார் பாபாஜி பற்றி சொல்றீங்களா? அவங்க கிட்ட நீங்கள் எப்படி போனீங்க?
மகாவதார் பாபாஜிங்கிறது முதல்ல வந்து எல்லோரும் வடமொழி வடநாட்டை சார்ந்தவர்னு நினைக்கிறார். பட் அவரோட இயற்பெயர் வந்து நாகராஜ். அவங்க நம்ம பரங்கிப்பேட்டையில் பிறந்தவங்க தான். அதாவது கிரியா யோகத்துக்காக சிவனால் படைக்கப்பட்ட முருகரோட அவதாரம் தான் மகாவதார் பாபாஜி. பாபாஜின்னா அப்பான்னு சொல்லி தந்தைங்கிற பெயர்.
ஓகே, இப்போ நீங்கள் நிறைய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அதெல்லாம் விட்டுட்டு எதுக்கு மேம் ஆன்மீகத்துக்குள்ளே வந்தீங்க?
ஆக்சுவலி நம்ம எந்த பிஸ்னஸ் பண்ணும்போது எல்லாமே நம்ம ஒரு ஸ்டேஜில் பீக்குக்குன்னு சொல்லி போகும்போது ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நம்பிக்கை துரோகம், சில விஷயங்கள் நம்ம அடிபட்டு அடிபட்டு சொல்லி வரும்போது ஒரு ஆன்மீக தேடலை தேடி போகும்போது ஒரு நாள் ஒரு சித்தர் எங்கள் கோயம்புத்தூரில் தர்மலிங்கேஸ்வரர் மலை, அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புக்கை கொடுத்துட்டு உனக்கு ஒரு நாள் இது தேவைப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு 7 இயர்ஸ் இருக்கும். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பீக்கில் பிஸ்னஸில் இருந்த டைமு. எனக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்மந்தமே இல்லை. நான் வீட்டில் ஒரு விளக்கு கூட ஏற்றி கும்பிடாதால நான் எங்கே அந்த லைனுக்கு போகிறேன்ட்டு அன்றைக்கி ஒரு ஃபன்னாக நம்ம முடிச்சிட்டோம். பட் ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு இம்பார்ட்டண்டான ஸ்டேஜ் வரும்போது ஒருத்தவங்களை பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும்போது, நீ எதுக்கு ஜாதகத்தை என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குற, நீ இந்த ஊருக்கே நீ Arulvakku சொல்கிற டைம் காலங்கிறது வரும், அதனால் ஜாதகத்தை திருப்பி என்கிட்டயே கொடுத்து அனுப்பிட்டாங்க. அப்புறம் அப்பாவோட மறைவுக்கு அப்புறம் மகாவதார் பாபாஜி அவங்களோட இனிஷியேஷன் வாங்கணும். ஆண்டவன் புண்ணியத்தில் சித்தர்கள் வழிபாட்டில் நம்ம எல்லாத்துக்கும் ஜாதகம் சொல்லி arulvakku மூலியமாக, அதாவது arulvakku இப்போது நீங்கள் என்கிட்ட வரீங்க அப்படின்னு சொன்னால் குலதெய்வ கனெக்ட் இல்லாமல் வர முடியாது. குலதெய்வம் எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 52,000 வீரர்கள் மகாபாரதத்தில் வீர மரணம் அடைஞ்சாங்க பார்த்தீங்களா? அவங்க தான் வந்து குலதெய்வமாக கன்வெர்ட் ஆனாங்க. ஒவ்வொரு குலதெய்வமும் 51 சாமிகளை கனெக்டிவிட்டி பண்ணவங்க தான் வந்து குலதெய்வமாக உருவாங்குறாங்க. இப்போ நீங்கள் வரும்போது அதில் ஏதோ ஒரு தெய்வமோ இல்லை ஒரு விஷயமோ கனெக்டிவ் வந்து உங்கள் ஜாதகத்தில் என்ன விஷயம் அப்படிங்கிறது தெரிஞ்சு அடி பேஸ்மெண்ட்லேருந்தே ரெடி பண்ணி கொடுக்கறது சித்தர்கள் வழிபாட்டில் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே மேம், இப்போ 2020 கொரோனா வந்த மாதிரியே 2027லேயுமே இந்த மாதிரி ஒரு இம்பேக்ட் வரும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்க மேம்.
ம். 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 நான் ஜோதிடம் வெளி உலகத்துக்கு வர்றதுக்கும் அதுவும் ஒரு ரீசன். அந்த டைம் கொரோனா பேஸில் வந்து இருக்கும்போது என்னோடய சர்க்கிள் இருக்கவங்களும் எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க எல்லாமே சேஃப் கார்டில் தான் இருந்தாங்க. பட் அது வந்து சுயநலமாக போயிடக்கூடாது. சித்தர்களே வந்து சுயநலமற்றவர்கள் தான். அப்படி இருக்கும்போது நம்ம அவங்கள வழிபடும் போது அடுத்த வர இம்பேக்ட்டு கண்டிப்பாக இந்த உலகத்துக்கு தெரிய வரணும்னு சொல்லும்போது 2026 லாஸ்ட்டில் வந்து ஒரு கிரகண பயிற்சி நடக்கும். அதுக்கப்புறம் 2027 ஆரம்பிச்சிச்சுன்னா 2029 வரைக்கும் இது இருக்கும். மேஷத்தில் சனி வரும்போது நம்ம கொரோனாவோட பல மடங்கு பாதிப்பு நம்ம எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண போகிறோம். நம்ம இப்போ ஒரு கிலோ அரிசி நம்மகிட்ட கையில் காசு இருக்கும், வாங்க முடியாது. அவ்வளோ காஸ்ட்லி ஒவ்வொரு திங்ஸ் இருக்கும், தண்ணி இருக்காது. அதுக்கு எக்ஸாம்பிள் இப்போவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு பெங்களூரில் தண்ணி பஞ்சம் அப்படிங்கிறது. வியாதி வரும், ஒவ்வொரு ஸ்கின்ல வந்து கட்டிகள் வரும். ஏன்னா புரியாது எப்படி ரெக்கவர். இப்போ கொரோனான்னு வரும்போதே யாருக்கு அதை நம்ம மெடிசன் கிளியர் பண்ணுறக்குள்ளாரே இப்போ எத்தனையோ ஜனங்கள் இறந்துட்டாங்க. அது மாதிரி ஒரு கொடூரமான டைமிங் வரும்போது நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த டைம் ஃபினான்ஷியல் ரீதியாக நம்ம எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணுமோ அது வரைக்கும் இருந்துட்டோம் அப்படின்னா அந்த 2.5 வருஷம் கடினமான காலகட்டத்தை நம்ம கடந்து வர முடியும்.
இதை தடுக்கிறதுக்கான வழிகள் ஏதாச்சும் இருக்கா?
இயற்கைக்கு முன்னாடி ஒன்றுமே கிடையவே கிடையாது. யாருமே தடுக்க முடியாது. நம்ம சேஃப்கார்டாக இருந்துக்கணும். நம்ம தேவையில்லாத லோன்ஸ் வாங்கக்கூடாது. இப்போ வீடு வாங்கணும் அப்படின்னு அமைப்பு இருந்துச்சுன்னா நான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிற இன்ட்ரடக்ஷன் வீடியோவில் இதுதான். இப்போ நம்மளுக்கு வீடு வாங்குற அமைப்பு இருக்கான்னு மட்டும்தான் பார்ப்போமே ஒழிய 15 வருஷத்தில் 14 வருஷம் கட்டிட்டு ஒரு வருஷம் கட்ட முடியாதவங்களோடதுல எவ்வளோ வீடு ஜப்திக்கு வந்திருக்கு, கட்டி முடியுமான்ட்டு இருக்கணும். யார் பேரில் வீடு வாங்குகிறோம் அப்படின்ட்டு இருக்கோம். அன்வான்ட் லோன்ஸ் இருக்கக்கூடாது. நிறைய பேக்கப்ஸ் இருக்கணும். ஒரு பிஸ்னஸ் பண்ணால் அந்த அமைப்பு நம்மளுக்கு இருக்கான்னு சொல்லி பார்த்து பண்ணணும். யார் பேரில் பண்ணணும், கடன் வாங்கி பண்ணணுமா, சின்ன பிஸ்னஸ் பண்ணணுமா, பெருசு பண்ணணுமா, இதெல்லாம் அனலைஸ் பண்ணி வரும்போது தான் நம்ம அந்த ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸ்லேருந்து நம்ம தாண்டி வர முடியும். இல்லை எல்லாம் பண்ணிட்டோம்னா இப்போலாம் சர்வசாதாரணமாக இப்போ திருப்பூர் சைட்ஸே எடுத்துட்டிங்கன்னா ஒரு மில்காரவங்க சொல்கிற கடனில் பார்த்துக்கிட்டிங்கன்னா 5 கோடி 6 கோடின்ட்டு இந்த மாதிரி கோடிகள் தான் போயிடுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க டெசிஷன் கரெக்டாக எடுக்காமல் இன்னும் மீதி வர காலகட்டங்களை ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆரம்பிச்சுக்கிறார். ஃபஸ்ட்டு நம்ம ஜாதகம் பார்க்கணும். நம்ம ஜாதகமாக ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம பிறக்கிற நேரம் ஒன்றா இருக்கும். தாய்க்கும் குழந்தைக்கும் தொப்புள் கொடி கட் பண்ண உடனே நம்ம உடம்புல இருக்கிற இயக்கமெல்லாம் இயக்கி நுரையீரல் சுவாசத்தை வெளியே வரும்போது அதுதான் கணக்கீடு. அதை வெளியே வந்து நர்ஸு சொல்கிறது எப்படி சொல்கிறாங்க நம்மளுக்கு தெரியாது. ஸோ இப்போ எல்லாருமே சொல்கிறாங்களே ஜாதகம் நல்லா இருக்குது எனக்கு ஏன் பழிக்க மாட்டேங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட ஜாதகமானு சொல்லி தெரியணும். முதல்ல என்ன சாமி நம்ம கும்பிடணுன்ட்டு இருக்குது. இப்போது நம்ம மீடியாஸில் வருது எல்லாருமே கும்பிட்றாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கடவுள் நல்லா இருக்கும் நீங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்களுக்கு அது செட் ஆகுமான்னு தெரியாது. அவங்கவுங்களுக்கு ஜாதகத்தில் எந்த சாமி கும்பிடணுன்ட்டு இருக்கோ அதை கரெக்டாக இயக்கி குலதெய்வம் அனுகிரகம் கிடையாட்டினா ஒன்றுமே பண்ண முடியாது. 486 குலங்கள் இருக்குது. அதில் வந்து மொத்தமாக 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டாங்க. நான்வெஜ் சாப்பிடாதவங்க, நான்வெஜ் சாப்பிட்றவங்க, அப்புறம் நடுவில் ரெண்டுமே கலந்தது, ஒவ்வொன்றிலையும் 3 உட்பிரிவு கலந்து கலந்து வந்து தான் நம்ம பண்ணுறோம். திருமணம் பண்ணும்போது கல்யாணம் பண்ணுற அமைப்பு இருக்கான்னு பார்க்கணும். கடைசி வரைக்கும் சேர்ந்து வாழுமான்ட்டு இருக்கணும். 10-15 வருஷம் சேர்ந்து வாழ்ந்துட்டு பிரிஞ்ச குடும்பம்லாம் எத்தனையோ இருக்குது. ஸோ நம்ம எதுவுமே ஸ்டார்டிங் ஸ்டேஜ் பார்க்கறதுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளே இயங்கி போய்க்குவோம். அதை பற்றி யாரும் இல்லை இருந்தால் இல்லாட்டினாலும் இந்த உலகம் இயங்கிட்டே தான் இருக்கும். ஸோ நம்மளுக்கு என்னெல்லாம் பெஸ்ட்டாக வருது, என்ன சில பேர் நான் படித்த படிப்புக்கு எனக்கு வேலை கிடைக்கலன்னு சொல்லுவாங்க. முதல்ல நம்ம என்ன படிப்பு படிக்கிறோம், நம்ம இதில் இருந்து அதை படித்தா கண்டிப்பாக அதுக்கேற்ற வேலை கிடைக்கும். ஸோ என்ன படிப்பு படிக்கணும், எப்படி கல்யாணம் பண்ணணும். அதாவது அந்த காலத்தில் வந்து ஓரறிவு, ஈரறிவு, மூணறிவுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு குலம் பிரிச்சிருப்பாங்க. இப்போ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட்ஸ் என்னதான் இருந்தாலும் லேடிஸ் விட்டு கொடுத்து போவாங்க. இப்போ தலைகீழா அப்படியே மாறி இருக்குது. ஹஸ்பண்ட் தான் விட்டு கொடுத்து போகிற சுச்சுவேஷனில் இருக்குது. ஸோ அதனால அந்த குலமறிஞ்சு பொண்ணெடு, கோத்திரம் அறிஞ்சு பொண்ணை கொடுன்னு சொல்லுவாங்க. அப்படி பண்ணும்போது டைவர்ஸுங்க கேஸுக்கு நிறைய போக மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் குழந்தைகளும் நல்லபடியாக பிறப்பாங்க. அவங்களும் நம்ம சன்னதி குலதெய்வம் அனுகிரகம் இல்லாட்டினா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜாதகம் பலிக்கவே பலிக்காது. ஒரு மனிதனாக பிறந்தா எப்படி வந்து எல்லா விஷயம் முக்கியம், ஒரு ஓட்டு உரிமை முக்கியமோ அதே மாதிரி குலதெய்வ அனுகிரகம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி குடும்பத்தோடு போய் முறையாக பொங்கல் வச்சு குலதெய்வம் அனுகிரகம் இல்லாட்டினா நம்ம ஜாதகமாக பலிக்காது. அவங்கவுங்க இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் இயங்கிக்கலாம்.
சில பேர்கிட்ட உங்க குலதெய்வம் யாருன்னு கேட்டா தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் எப்படி மேம் தெரிஞ்சு?
அப்படி நம்மக்கிட்ட நிறைய பேர் வந்திருக்காங்க, நம்ம கண்டுபிடிச்சி கொடுத்தும் இருக்கிறோம். நம்ம அந்த ப்ராசஸ்லேயும் இருக்கிறோம். நம்மளது எல்லாமே சித்தர்கள் வழிபாடு தான். இப்போ நீங்கள் வரீங்க, உங்களோட ப்ராப்ளம் ஒன்று அப்படின்னு சொன்னால் நம்ம செம்பு தகடு காப்பர் பிளேட் இருக்குது பார்த்தீங்களா, முறையாக உங்களோட ஜாதகத்தை அதில் பதிஞ்சு நான் நிறைய கிளைண்ட்ஸ்லாம் எடுக்கலாம் மாட்டோம். நம்மளுக்கு அன்றைக்கி அவங்க கால் பண்ணும்போது நானே ஸ்ட்ரெயிட்டாக கால்ஸ் தான் பிக்கப் பண்ணுவேன். இந்த பிஏ வச்சு அதை வச்சு ஜென்ரல் புக்கிங்கில் எடுக்க மாட்டோம். எடுக்கணும்னு உத்தரவு வந்தால் எடுப்போம். அவங்க ப்ராப்ளம்ஸ் வரும்போது அந்த ஜாதகத்தில் அதில் பதிய வச்சு 48 நாளைக்கு ஒரு மண்டல பூஜை பண்ணி எல்லாமே விஷயத்த கண்டுபிடிச்சி கொடுத்துட்டு இருக்கிறோம். சிறப்பாகவும் எல்லாத்துக்கும் இயங்கிட்டும் இருக்குது.
இப்போ ஒரு ஜாதகத்துல தோஷம் இருக்கு அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறது?
இப்போது ராகு கேது தோஷம் ஒருத்தவங்களுக்கு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பொண்ணு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடறோம். அதாவது ஃபஸ்ட்டு வந்து இந்த ராகு கேது தோஷம் வந்து 6 தலைமுறைக்கு நீடிக்கும். அதில் ஃபஸ்ட்டு 3 வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். 4th 5th 6th வரும்போது அதை வந்து அக்செப்டபிள் பரிகாரத்துக்கு உட்பட்டதாக இருக்கும். ஆனால் அந்த ஃபஸ்ட்டு 3 இருக்கிற விஷயத்த யாருனாலையுமே நினச்சா அதை வந்து மாற்றக்கூடாத விஷயம். இப்போ வந்து அந்த காலத்தில் வந்து கொங்கு மண்டலத்துலலாம் பார்த்திங்கன்னா கருக்கலைப்பு நிறைய நடந்திருக்கும். அன்றைக்கே சொன்னாங்க ஒவ்வொரு ஜென்ஸுக்கும் பெண்களுக்கு ரொம்ப கடினமாக இருக்கிற காலகட்டத்தில். இப்போ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை பேர் கல்யாணம் ஆகாமல் சுற்றுறாங்க. காரணம் அன்றைக்கி நடந்த கருக்கலைப்புக்கான காரணம் தான் பெண்களுக்காக. அப்போ அதுவும் ஒரு பாவத்தில் வரும். இப்போ பொண்ணு பார்க்கறதுக்கு வரும்போது ஒரு பொண்ணு சொல்லுவாங்க, எனக்கு இந்த கல்யாணம் பண்ணால் நான் இந்த மாப்பிள்ளை தான் பண்ணுவேன், இல்லாட்டினா வேறு யாரையும் பண்ண மாட்டேன்ட்டு. ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு இவன் கூட என்னால் வாழவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. வேணும்னு சொல்கிறது அதே வாயாக தான் இருக்கும், வேண்டான்னு சொல்கிறது அதே வாயாக தான் இருக்கும். இது வந்து ராகு கேது தோஷம் அப்படிங்கிறது நாகதோஷத்துக்கு கீழே வரும். அப்போ அதை ஒரு பெண் சாபம், அந்த குடும்பத்தில் வாழ வந்த பெண்ணை வந்து சரியாக வாழ வச்சிருக்க மாட்டாங்க.
அந்த காலத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்கள்ல, வாழா வெட்டியை அந்த மாதிரி அனுப்பியிருப்பாங்க. ஸோ அதான் இந்த ஊரம் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம் பிள்ளை தானே வளருங்கிறதுக்கு வந்த மனைவியை நல்லபடியாக வச்சுக்கிட்டா நம்ம பொண்ணு போகிற இடத்துல நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் இந்த பழமொழியுமே தவிர இந்த ஃபுட்டு ஊட்டி விடுற ஊரம் குழந்தை அந்த கதையில கிடையாது. நம்ம எப்படி நம்ம வர அதை பெண் சாபங்கிறது அந்த மாதிரி கணக்குலேயே வரும். ஸோ எந்த பெண் வீட்டில் வேணும்னு சொல்கிறது அதே வாய் தான், வேண்டான்னு சொல்கிறது அதே வாய் தான். நிம்மதியாக ஒரு குடும்ப வாழ்க்கையை நடத்த விடாது அந்த நாகதோஷம் அப்படிங்கிறது. அப்போ அந்த 4th 5th 6th வரும்போது முறையான பரிகாரம் பண்ணிட்டு பண்ணும்போது தான் அந்த திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வீட்டில் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாலும் சில டைவர்ஸ் நடக்குது அப்படின்னு இப்போ ராகுகேது தோஷம் அப்படிங்கிறது. இப்போ இதுக்காக நம்ம நிறைய பரிகாரம் போய் பண்ணுறோம். காளஹஸ்தி, திருநாகேஸ்வரம் போய் போய் பண்ணியும் நம்மளுக்கு இது நடக்குது அப்படிங்கும்போது அந்த பெண் சாபம் அந்த பெண் வந்து நம்ம வீட்டில் வந்து நிம்மதியாக வாழ விடாது அந்த சன்னதிகளை. ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்லுவாங்க. குரு 6 8 12 அப்படிங்கும்போது அந்த காலத்தில் பூத்து குலுங்கும் மரத்தை வதச்சிருப்பாங்க, ஒரு பசுமாட்டை வதைச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரகிள்ஸை பண்ணும்போது எப்படி சொல்கிறது, கங்கணத்தில் குழப்பம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் நம்மளுக்கு ப்ராப்ளம்ஸ் வரும், எங்கே போனாலும் சொந்த பந்தத்துக்கு ஒரு கெட்ட பேர் வருதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தோஷம் இதுக்கு கீழே வரும். இதுக்கு அடுத்தது சொல்லி பார்க்கும்போது செவ்வாய் தோஷம். செவ்வாய் தோஷம் அப்படிங்கும்போது நில அபகரிப்புன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் விவசாய பூமியை வந்து சீரழிச்சிருப்பாங்க. அது வந்து நம்மளுக்கு விருத்தி கொடுக்காது. அப்போ அதே மாதிரி தான் செவ்வாய் தோஷம் அப்படிங்கும்போது இப்போ பெரிய பெரிய பணக்கார வீட்டில் பார்த்திங்கன்னா சொத்து இருக்கும், பட் ஆனால் கல்யாண வாழ்க்கை சிறப்பு இருக்காது. ஆனாலும் வருஷக்கணக்கில் குழந்தை இருக்காது. ஸோ அந்த அபகரிப்பு அதில் மாதிரி வரும். சகடதோஷம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பெண் சாபம் தான். சொத்தை கொடுக்காம இருந்திருப்பாங்க அந்த காலத்தில் பெண்ணு, மண்ணை வாரி இறைச்சிருப்பாங்க. இந்த மாதிரி வரும்போது சனியும் சந்திரனும் இல்லாட்டி சனி குரு இந்த மாதிரி ஒரு நேர்கோட்டில் சில விஷயங்கள் இருக்கும். இப்படி இருக்கும்போது நம்மளுக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் வரும். எப்படி பார்த்தாலும் எந்த வீட்டில் வந்து ஒரு பெண்ணை நல்லபடியாக வச்சுக்கிறாங்களோ அந்த வீடு தான் சிறப்பாக இருக்கும். இது நிறைய நம்ம சமுதாயத்தில் ஒரு கம்யூனிட்டி பீப்புள்ஸ் இருக்காங்க. பெண்கள்கிட்ட தான் வருமானத்தை கொடுப்பாங்க, பெண்களை சிறப்பு கண் கலங்காமல் வச்சுருப்பாங்க. ஸோ இவங்களாம் இது இருக்கும். எப்படி பார்த்தாலும் இது எல்லாமே பேஸ்டாக எதுலேருந்து வரும் அப்படின்னா பூர்வீகத்துலேருந்து தான் வரும். அப்போ அதை நம்ம கிளியர் பண்ணாமல் நம்ம எந்த விஷயத்தையும் பண்ண முடியாது. பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா கொடி கட்டி பறப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ராஜா மாதிரி வாழ்ந்திருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் இருந்திருப்பாங்க. ஒன்றுமே இல்லாமல் இருந்திருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க கோபுரத்தில் உட்காந்துருப்பாங்க. ஸோ இது வந்து பேசிக்கு எல்லாமே ஜாதகத்தை பேஸ் பண்ணியும் முன்னோர்கள் சாபம் தான். அதுக்கு தான் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தன் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கறதுக்காக தான் சிவன் கோயிலுக்கு நம்ம போவோம். அப்போ போகும்போது இது வரைக்கும் நம்ம பண்ண விஷயங்களுக்கு எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்டுட்டு அடுத்த வர சன்னதிக்கும் அடுத்த வர விஷயத்துக்கும் எங்களை நல்லபடியாக பாதுகாத்து பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு அப்படியும் நம்ம ப்ரே பண்ணலாம். எப்படி அமாவாசைக்கு வந்து சித்தர்கள் வழிபாடு, பௌர்ணமி அன்னைக்கு வந்து குலதெய்வ வழிபாடு, வெள்ளிக்கிழமையும் குலதெய்வ வழிபாடு. இப்படி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது தான் நம்ம எப்படி சொத்தை சேர்த்தி வைக்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம குழந்தைங்களுக்கு பாவ புண்ணிய கணக்கும் நம்ம சேர்த்தி வைப்போம்.
இந்த தோஷத்தை நீக்கிறதுக்கு உங்ககிட்ட ஏதாச்சும் வழி இருக்கா?
அதுதான் நான் செலக்டடாக இதை எடுப்பேன். ரொம்ப ப்ராப்ளம்ஸாக இருக்கிற ஜாதகத்தை தான் நம்ம எடுப்போம். ஏன்னா அதில் எனக்கு ஒர்க் ஜாஸ்தி. அதான் ஒரு காப்பர் பிளேட்டில் நம்ம எழுதி வச்சு நம்ம சித்தர்கள் வழிபாடு. ஏன்னா சித்தர்கள் வந்து சுயநலமற்றவர்கள். இப்போ நம்ம போகநாதரே இருக்காருன்னா இங்கே எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டு தான் நம்மளுக்கு வந்து சைனாக்கு போய் அங்கே நிறைய விஷயத்த பப்ளிஷ் பண்ணார். பட் அவங்க வந்து கரெக்டாக அந்த யோகத்தையும் கிரியா விஷயத்தையும் பண்ணனால கரெக்டாக ஃபாலோ பண்ணனால தான் அவங்க மேலோங்கி இருக்காங்க. ஆனால் நம்ம மக்களுக்கு எதை எடுத்தாலும் டவுட்டு, இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, இந்த கோயிலுக்கு போகலாமா அந்த கோயிலுக்கு போகலாமா, இவன் அந்த கோயிலுக்கு போய் நல்லாயிட்டான், நம்மளால் டெவலப் ஆக முடியல, இல்லை இவனுக்கு செய்வனை செஞ்சு வச்சிடலாமா, நம்ம நல்லா இல்லாட்டியும் பரவாயில்ல இவனும் நல்லா இருக்கக்கூடாது. இந்த குழப்பத்திலே நம்ம வாழ்கிறனால தான் நம்ம நிறைய விஷயத்தில் பின் நம்மளுக்கு என்ன வேணும், நம்மளுக்கு கடவுள் என்ன கொடுத்தாரு, அந்த விஷயத்தை பார்த்து நம்ம கரெக்டாக கடவுள் அப்படிங்கிறது நம்ம மனசுக்குள்ளார அவங்கவுங்க உடம்புக்குள்ளார நிறைய விஷயங்கள் செயலற்று இருக்கும், நிறைய சக்திகள் இருக்குது, அதை இயக்கணும். அதனால தான் கடவுளுங்கிறது நம்மளுக்குள்ளார இருக்குன்னு சொல்லுவாங்க. அது எப்படி நம்ம இயக்கிறது அப்படின்னா ஆன்மீகத்து மூலியமாகவும் யோகத்து மூலியமாகவும் இயக்கும் போது நம்ம எங்கேயுமே தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சித்தர்கள் ஏன்னா ஃபஸ்ட்டு யூனிவர்ஸு, அப்புறம் கிரகங்கள், அதுக்கப்புறம் தான் கடவுள், அப்புறம் சித்தர்கள், அப்புறம் நம்மளுக்கான குருமார்கள், அதுக்கப்புறம் கடைசியில் தான் நம்ம மானிடர் பிறப்பு அப்படிங்குது. ஸோ இவ்வளோ கனெக்டிவ் நம்ம தாண்டுறதுக்கு இவ்வளோ பற்றி நம்ம ரீச் பண்ணுறதை விட சித்தர்களை நம்ம அணுகுனாலே போதும். அவங்களோட வழிபாட்டு மூலிமா நம்ம எந்திரத்தை ரெடி பண்ணி காலையில் நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணும்போது நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. இல்லை ரொம்ப பலனடைஞ்சவங்களே சென்னையில் இருக்கிற யங்ஸ்டர்ஸ் தான். நிறைய பேர் என் பழைய இன்டர்வியூஸில் பார்த்துட்டு கால் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் நாங்கள் பார்த்ததுலன்னு சொல்லும்போது ஒரு 27 இருக்கிறவங்களே இந்த மாதிரி நாங்கள் நிறைய தப்பு பண்ணியிருக்கோம், இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயம் இருக்கான்னு சொல்லும்போது இப்போவே அவங்க ஒரு அனலைஸுக்கும் ஒரு ஆன்மீகத்தோட வளர்ச்சியிலும் சிறப்பாக இருக்காங்க.
இப்போ வந்து வீட்டில் சொல்லுவாங்க, ஜாதகத்தில் நாங்கள் பார்த்துட்டோம், நீ இந்த வேலை தான் பண்ணணும், இந்த பிஸ்னஸ் தான் பண்ணணும்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆனால் அவங்களுக்கு வேற ஒரு துறையில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
ம்.
இப்போ அவங்க அந்த துறையில் போனால் சக்ஸஸ் பார்ப்பாங்களா, இல்லை இதில் தான் போகணுமா? ஜாதகத்தில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதில் தான் போகணும்?
ஜாதகத்தை என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி கரெக்டாக அனலைஸ் பண்ணி போனீங்கன்னா லைஃப்பில் டாப்பாக இருப்பீங்க. உங்கள் மனசுக்கு பிடிச்ச விஷயமா இருந்துச்சுன்னா மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். பட் அதில் நீங்கள் ஷைன் பண்ண முடியாது. ஓகே, நார்மலாக ஓடிக்கும். திருப்தி வேறு, நம்மளுக்கு கொடுப்பனை வேறு. அது எப்படி ஜாதகங்கிறது ஒரு வழிகாட்டி தான். யார் என்ன சொன்னாலும் நம்மளுக்குன்னு ஒரு பகுத்தறிவு இருக்குது, அதை வச்சு அனலைஸ் பண்ண. இன்றைக்கி நான் இவ்வளோ தூரம் நான் பேசுகிறேன்னா என்னோடய லைஃப்பில் நான் 1.5 கோடி ரூபா இந்த தப்பான ஜாதகத்தை கணிச்சதுலேயே ரொம்ப நெருங்கினவங்க நீங்கள் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணி எங்களை பண்ண வச்சு தான் 1.5 கோடி ரூபா கிட்டத்தட்ட ஒரு 3 மந்த்ஸ்லேயே நம்ம இழந்தோம். ஸோ நம்ம அனுபவித்த விஷயத்தை யாரும் அனுபவிக்கக்கூடாதுங்கிறது கூட நான் இந்த லைனுக்கு வந்தது காரணம் அதுதான். நம்ம ஜோதிடத்தை விட நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருக்கவங்களோட கனெக்ட் ஆகி அவங்களுக்குன்னு சொல்லி கரெக்டான விஷயத்த arulvakku மூலிமா நம்மளுக்கு தெரியும்.
அது எல்லாத்துக்குமே இன்றைக்கி சிறப்பாக போயிட்டுருக்கு.
இப்போ வந்து நீங்க முன்னாடி ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க, எல்லாருமே வீடு கட்டணும் அப்படின்றதுக்காக பாக்குறாங்களே தவிர வீடு கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் இஎம்ஐ வந்து கட்ட முடியுமா அப்படின்னு யாரும் பார்க்க மாட்றாங்க அப்படின்னு சொல்றீங்க. அது எப்படி மேம் வந்து ஜாதகத்துல போயிட்டு வீடு கட்டி என்னால் இஎம்ஐயும் கட்ட முடியுமா அப்படின்றது எப்படி நாங்க தெரிஞ்சு?
தசா புத்தி வச்சு கால்குலேட் பண்ணணும். ஃபஸ்ட்டு செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அவங்க வீடு கட்டினா மட்டும்தான் நல்லபடியாக கட்டி முடிக்க முடியும். இப்போ நிறைய பேர்த்தோட பார்த்தீங்கன்னா கேசஸ் நடக்கும், வீடு பாதி எடுத்திருப்பாங்க, பாதி அப்படியே ஸ்டாப் ஆகி இருக்கும். அது வந்து செவ்வாய் ஸ்ட்ராங்காக இல்லாட்டினா இப்போ நான் செவ்வாய் தோஷம்னு சொன்னால் பார்த்தீங்களா, இவங்களாம் அந்த கேட்டகரிக்குள்ளே வருவாங்க. ஸோ வீட்டில் யாருக்கு செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கோ அவங்க பேரில் லோன் எடுக்கணும், தசா புத்தி கால்குலேட் பண்ணணும். இப்போ ஒரு 7 வருஷத்து வரைக்கும் நல்லா இருக்குது, 8வது வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தசை மாறும் போது இப்போ கேது தசை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். கேது தசை வந்து வாஸ்ட் அவுட் தசை. இப்போ உங்களுக்கு ஒரு கேது தசை ஆரம்பிக்குது. இப்போ உங்கள்கிட்ட ஒரு 10 லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா அது அந்த டைம் வரும்போது நீங்கள் வேறு யாராவது அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். இல்லாட்டி அதை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணி வச்சிட்டிங்க அப்படிங்கும்போது நீங்கள் லாஸ் ஆக மாட்டீங்க. அது உங்கள் பேர்லேயே இருந்துச்சு அப்படின்னா திரும்பி அது பார்க்கும்போது ஒரு ரூபா கூட அதில் மீதி இருக்காது. ஸோ அப்போ அந்த 7 வருஷத்துக்கு ஒரு கட்டி அந்த ஷார்ட் டைமுக்கு நீங்கள் வந்து இஎம்ஐ போடணும். அதுக்குள்ள உங்களுக்கு கட்டி முடிக்கிற அமைப்பு இந்த கிரகங்கள் கொடுத்துரும்.
இப்போ வந்து ஒரு பர்சன் வந்து நிறைய இடத்துல போயிட்டு ஜாதகம் பார்ப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க, அதுலயே அவங்க கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. ஸோ அதுல எதை நம்புறது?
நம்மளுக்குன்னு பகுத்தறிவுன்ட்டு இருக்குது. ஜாதகங்கிறது ஒரு வழிகாட்டி தான். இப்போ போனீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுன்னா நம்மளுக்கும் அதை அனலைஸ் பண்ண தூரத்துலேருந்து பார்க்கும்போது அது எப்படிங்கிறது இருக்க மாதிரி. சும்மா குருட்டாம்போக்கில் இப்போ நானே சொல்கிறேன் மற்றவங்க சொல்கிறாங்கன்னு நம்பாமல் அவங்க பேசும்போது ஜாதகத்தில் என்னெல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு உங்கள் சுய புத்தியில் நீங்கள் அனலைஸ் பண்ணி போகும்போது அது சிறப்பாக இருக்கும். எல்லாமே ஒரு வழிகட்டு தான், யாரும் கடவுள் கிடையாது. இப்போ நானே பரிகாரம் சொல்கிறேன்னா கடுகளவு தான் அதில் வந்து இயங்கும். அது இயங்குச்சுனாலே ஓரளவுக்கு நம்ம நல்லா தான் இருக்க போகிறோம். ஸோ நம்மளுக்குன்னு சொல்லி ஒரு சுயபுக்தி இருக்கணும். நம்ம யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாமல் சித்தர்கள் மூலியமாக நம்ம போயிட்டோம்னா நம்ம வாழ்கிற வாழ்க்கை இப்போ போயிட்டுருக்கிற சொசைட்டிக்கு ஈஸியாக கடவுளை அனுகிரகம் பண்ணுறதா ரொம்ப கஷ்டமான விஷயம். குலதெய்வம் பாதி பேத்துக்கு தெரியறதும் கிடையாது. ஸோ குலதெய்வ அனுகிரகம் இருந்தால் ஜாதகம் தேவையே இல்லை, அவங்க பாட்டுக்கு ஏங்கிட்டு நமக்கு போயிட்டே இருப்பாங்க. யார் ஆனால் ஆன்மீகங்கிறது உண்மை. ஒருத்தர் யார் கைவிட்டாலும் அவங்க நம்ம ஆன்மீகமும் ஜோதிடமும் ஒருபோதும் கைவிடவே விடாது. ஸோ அந்த சித்தர்கள் வழிபாட்டில் பண்ணி யாருக்கிட்டையும் நம்ம எந்த துரோகமும் பண்ணாமல் நம்ம குழந்தைங்க நாளைக்கு நல்லா இருக்கணும். இன்றைக்கி நம்ம போகிறோம், ஒருத்தவங்க வந்து ஒரு பெக்கர் நம்மக்கிட்ட கேட்குறாங்க, இன்றைக்கி நம்ம இல்லைன்னு சொல்கிறோம். பட் நாளைக்கு நம்மளோட ஏதோ ஒருத்தவங்க ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம இது மாதிரி அவங்களுக்கு ஒரு உள்ளுணர்வு ஒரு பயம் இருக்கணும். நம்ம குழந்தைங்க நம்ம பேரன் பேத்திகளை நல்லா வாழணும் அப்படின்னு நினச்சோம்னா அதுதான் நம்ம அவங்களுக்கு சேர்த்து வைக்கிற உண்மையான சொத்து. மற்றபடி இந்த பிரபஞ்சத்தில் பிறக்கும் போது அவங்களுக்கு என்ன சாப்பாடு, என்ன துணிமணி, என்ன படிப்புங்கிறது அந்த இயற்கையை கொடுத்துரும். நம்ம அவங்களுக்கு உண்மையாக கொடுக்கக்கூடியது வந்து பாவ புண்ணிய கணக்கு மட்டும்தான். அதை நம்ம சேர்த்தி வச்சாலே, புண்ணியத்தை சேர்த்தி வச்சாலே அவங்க லைஃப்பை அவங்க பார்த்துக்க போகிறாங்க. அதை விட்டுட்டு அவங்களுக்கு அவங்க வரவங்களுக்கு நம்ம தான் சேர்த்தி வைக்கணும், அவங்களுக்குன்னு சொல்லி எல்லா இயற்கை சக்தியும் அவங்களுக்கு கொடுத்துருக்க போகிறாங்க. ஸோ நம்ம அவங்களுக்காக அடித்து பிடிச்சி சேர்த்தி வைக்க வேண்டாம். இப்போ ராகு தசை வருது அப்படின்னா நம்மளுக்கு ராகு போல் கொடுப்பார் இல்லை கெடுப்பார் இல்லை. பார்த்தீங்கன்னா எல்லா தேவையில்லாத கெட்ட பழக்கம், கெட்ட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கண்ணுக்கு முன்னாடி தெரிவாங்க. அப்போ நம்ம லைஃப்பை ஒரு புரட்டி போட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த குரு தசை வரும்போது நம்மளுக்கு நல்ல மனிதர்கள் கண்ணுக்கு தெரிவாங்க. ஒவ்வொரு தசை வரும்போது அவங்க வந்து நம்மளுக்கு வந்து நல்லதாக சொல்லி கொடுப்பாங்க. நம்ம புத்தியை தெளிய வச்சுட்டு தான் போவாங்களே தவிர எந்த திசைக்கு எதுவும் பயப்பட வேண்டாம். எது தெரிஞ்சாலும் ஜோதிடர்களை சொன்னாங்க. இப்போ ஜோதிடர்களோட பொழப்பே பார்த்தீங்கன்னா கம்பி மேலே நடக்கிற மாதிரி தான். இப்போ நீங்கள் கெட்டது சொன்னோன்னு வச்சுக்கோங்க, இந்த ஜோதிடர்கிட்ட போனால் எப்பவுமே கெட்டதாக சொல்லுவாங்க.
நல்லது சொன்னோம்னா நல்லதே சொல்லிட்டு இருக்கிற, ஆனால் எதுவும் நடக்க மாட்டேங்குது. அப்புறம் எதை தான் சொல்லுவாங்க? ஸோ எப்படி இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ பண்ணுங்கள். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எல்லா உயிரும் இன்புற்று வாழலாம். ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். வாழ்க வளமுடன்.